திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த திம்மாம்பேட்டை - ஆவாரங்குப்பம் பாலாற்றின் துணை ஆறான மண்ணாறு குறுக்கே கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலம் மற்றும் பச்சூர் கொத்தூர் இணைக்கும் சரஸ்வதி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம், குரிசிலாப்பட்டு பள்ளத்தூர் இணைக்கும் பாம்பாற்றின் குறுக்கே ஆகிய பகுதிகளில் பொதுப்பணித்துறை சார்பில் இருபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்பட்ட நிலையில் மூன்று உயர்மட்ட மேம்பாலங்களையும் இன்று பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏ வ வேலு மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆம்பூர் அடுத்த மின்னூ மற்றும் சின்னப்பள்ளி குப்பம் பகுதியில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு மின்னூர் பகுதியில் சுமார் பன்னிரண்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடியில் புதியதாக கட்டப்பட்ட இருநூற்றி முப்பத்தி ஆறு வீடுகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு மற்றும் சிறுபான்மையினர் நலம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மேலும் புதியதாக எண்பத்தி எட்டு வீடுகள் கட்ட அடிக்கல் நாட்டினர். அப்பொழுது நிகழ்ச்சி நேரத்தில் கனமழை பெய்ததால் குடைபிடித்தபடியே அமைச்சர்கள் நிகழ்ச்சியில் பேசி இலங்கை தமிழர்களுக்கு குடியிருப்பில் வசிக்க ஆணையை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சிகளில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் திருவண்ணாமலை, வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.